தசகர தசரா அப்படிங்கிறது சம்ஸ்கிருத வார்த்தை. தசஹரன்னு இதை பிரிச்சுக்கணும். தசனா 10, ஹரணா அழிக்கிறது, ஒழிக்கிறது. நம்ம கிட்ட இருக்கிற 10 கெட்ட குணங்களை அழித்து விஜயதசமி அன்று வெற்றி தரும் விழாவாக தசராவை கொண்டாடுகிறோம். நம்ம கிட்ட இருக்கிற அகங்காரம் அப்படின்னு சொல்லப்படுற ஈகோ, அமானப்தம் அப்படின்னு சொல்லப்படுற கொடுமை செய்தல், அநியாயம் அநீதி, காமவச்சனம் காமம், குரோதம் அப்படின்னா கோபம், லோபம்னா பேராசை, மடம் பெருமை, மச்சரம் பொறாமை, மோகம் இணைப்பு, ஸ்வர்த்தம் சுயநிலம். ஆக இந்த 10 கெட்ட குணங்கள், நம்ம கிட்ட இருக்கிற அந்த 10 கெட்ட குணங்கள், ஈகோ, கொடுமை செய்தல், அநீதி, காமம், கோபம், பேராசை, பெருமை, பொறாமை, இணைப்பு, சுயநலம் இப்படிங்கிற அந்த 10 தீய குணங்களையும் விட்டு விஜயதசமி அன்று இந்த 10 குணங்களையும் அழித்த வெற்றியோட தேவிகளோட அருளோட அவளை நம்ம அடையிற தினம்தான் விஜயதசமி. அதை குறிக்கும் வகையாக தான் இந்த நவராத்திரி கொண்டாடப்படுகிறது. தமிழ்நாட்டில் நவராத்திரி கொலுவா வச்சு கொண்டாடுறோம். இந்தியா முழுவதுமே இந்த 10 நாட்களும் தேவியை கொண்டாடுகிறார்கள். கேரளால வித்யாரம்பம், வித்தையை ஆரம்பிக்கிற தினமா விஜயதசமியை கொண்டாடுகிறார்கள். முக்கியமா அதுக்காகவே அதை கொண்டாடுகிறார்கள். ஆந்திரா, தெலுங்கானா போன்ற மாநிலங்கள்ல பத்துக்கம்மா திருவிழான்னு பூக்களால நம்ம அந்த காவடி குடத்தை அலங்கரிப்போம் இல்லையா, அது மாதிரி அலங்கரித்து அதை ஒரு புது இடத்துக்கு கொண்டு வச்சு கும்மி கொட்டி பாட்டு பாடி நடனமாடி இந்த நவராத்திரியை கொண்டாடுகிறார்கள் ஆந்திராலையும் தெலுங்கானாலையும். கர்நாடகால மைசூர் அரண்மனையில தசரா விழாவை வெகு விமர்சையாக கொண்டாடுகிறார்கள். ஹிமாச்சல் பிரதேசத்துல குல்லு தசரா அப்படிங்கிற பெயர்ல தேவிகளை கொண்டாடுகிறார்கள். குஜராத்ல கர்பா நடனம் பாட்டை போட்டு தேவிகளை கொண்டாடும் விதமாக நடனமாடி இரவு முழுவதும் கொண்டாடுகிறார்கள். பெங்கால்ல கல்கத்தால காளி துர்க்கை திருவிழாவாக 4 நாட்கள் கொண்டாடுகிறார்கள். நம்ம விநாயகரை விசர்ஜனம் பண்ற மாதிரி அவ காளியை கடைசியில 4வது நாள் விசர்ஜனம் பண்ணி ஒரு பெண்ணை எப்படி புகுந்த வீட்டுக்கு அனுப்பும்போது அழுவார்களோ அது போல அழுது காளியை வழியெடுப்புகிறார். இது மாதிரி இந்தியாவில் இருக்கிற அனைத்து மாநிலங்களிலும் இந்த நவராத்திரி குழு தேவிகளை, பெண்களை, வீட்டு பெண்களை கொண்டாடும் விழாவாக கொண்டாடப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இந்தியா முழுவதுமே கன்னியா பெண்களை, சிறு குழந்தை பெண் குழந்தைகளை கூட்டு வாழும் பெண் தெய்வமாக அவர்களே தேவியா வந்திருக்கான்னு அழைச்சு நலுங்கு வச்சு கொண்டாடுகிறார்கள்.
நம்மளும் இந்த நவராத்திரி திருவிழாவில் நம்மளோட எதிர்மறை எண்ணங்களை விட்டு தேவிகளை ஆராதித்து அவர்கள் துணையோட உண்மையான சுயம், நம்மளோட சுயம் என்ன, அவளை அடையிறது தான் நம்மளோட சுயம். அதை அடையறதுக்கு ஆதிபராசக்தியின் தாமரை பாதங்களில் சரணடைவோம். ஆசனம் இங்கே போட்டு வைத்தேன், அதில் அமர்ந்து நல்லதை செய்திடுவாயம்மா. ஆசனம் இங்கே போட்டு வைத்தேன், அதில் அமர்ந்து நல்லதை செய்திடுவாயம்மா. ஆசனம் இங்கே போட்டு வைத்தேன், ஆனந்தத்தை அள்ளி தந்திடுவாய், அன்பென்னும் பயிரை வளர்த்திடுவாயம்மா. ஆசனம் இங்கே போட்டு வைத்தேன், அதில் அமர்ந்து நல்லதை செய்திடுவாயம்மா. ஆசனம் இங்கே போட்டு வைத்தேன், சீரான வாழ்வும் சிதையாத எண்ணமும் நிலையாக எனக்கு நீ தந்திடுவாய். சீரான வாழ்வும் சிதையாத எண்ணமும் நிலையாக எனக்கு நீ தந்திடுவாய். பூவோடும் பொட்டோடும் புது மஞ்சள் சரடோடும் அவரோடும் நான் வாழ செய்திடுவாயம்மா. ஆசனம் இங்கே போட்டு வைத்தேன், அதில் அமர்ந்து நல்லதை செய்திடுவாயம்மா. ஆசனம் இங்கே போட்டு வைத்தேன்.